பாதையும் கொஞ்சம் கிளீன் பண்ணா போயிரும் என்ன?
இல்ல, உங்களுக்கு வார ஆக்களுக்கு ஈஸியா.
வாகனக்காரருக்கும் ஈஸியா இருக்கும்.
அது என்னன்னா இந்த மரம் பட்டு கண்டு போகிற காலம்.
சரி சரியோ, அந்த மரத்துக்கு வயது
வயது போகுது அந்த மரத்துக்கு. இந்த மரம் இளம் மரத்தை இனிமேல போஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா எதிர்காலத்துல அது ஒரு பெரிய மரம், பெரிய மரமா வரும்.
எதிர்காலத்துக்கு இதுவும் ஒரு பெரிய மரமா வேற வாய்ப்பு இருக்கு.
இப்ப பெரிய மரமா தான் இருக்குது. ரெண்டு மூணு பேர் கட்டி பிடிக்கல, அவ்வளவு முட்டை இவ்வளவு இரும்பாக பெரிய.
ஆமா, இருக்கா?
ஓ, இப்போ மாற்றம் இருக்கு. நாங்கள் இருந்து ஒரு சின்னதாக இருந்தால் இப்போ வந்து பெருசாக இருக்கு. பெருசாக வளர்ந்துட்டு ஒரு சின்னதாக இருந்தது.
இப்ப யாராவது வந்து இந்த பெருக்க மரம் எங்க இருக்குன்ற அடையாளம் காட்ட இயலுமான்னு கேட்டாங்கன்னா நீங்க கட்டாயம் அவங்களை கொண்டு வந்து இந்த வழியை காட்டுவீங்களா?
ஓ, நான் காட்டுவேன்.
பிள்ளையாற்ற உருவம் கொண்ட கற்களை வைத்திருக்கிறாங்க. இது ஒரு பிள்ளையார் போல அவர்கள் இதை இந்த பகுதியிலே தங்களை வழிபாடு செய்ய. அது போல இங்க பாருங்க, குதிரை இந்த முகத்தோற்றத்தை இந்த பெருக்க மரம் கொண்டிருக்குது. இது வந்து குதிரையிட முன் வாய்ப்பகுதி போலவும்
பல காலமாக பழமை வாய்ந்தது. ஆனால் அது பெரிய ஆட்களுக்கு தெரியாத அளவில் இருப்பதால் தெரியாமல் இருக்கிறது.
நிறைய பேருக்கு இந்த பெருக்க மரம்
பெருக்கமாக இருப்பதாக தெரியாமல் இருக்கின்றது. ஆனால்
இருக்கு இல்லை, அது ஒன்று மன்னார்ல இருக்கு, ஒன்று இங்கே இருக்குன்னு தான் சொல்றாரு. அது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது, இது நானூற்றம்பது வருஷம் பழமை மரம்னு இப்படி தான் நாங்கள் டூரிஸ்ட்டை விளக்கப்படுத்துவோம். அப்படி நெடுஞ்சில இன்னொரு பெருக்கு மரம் இருக்குமா இருந்தால் அதை நீங்கள் துப்புராக்கி ரோடுகள் அதை இதில் போட்டீங்கன்னா நாங்கள் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அதுக்கான தெளிவாக நாங்கள் கொடுப்போம்.
உங்களுக்கு தெரியாது இதுவரைக்கும். ஹாய் ஹலோ மகளே வணக்கம், welcome to my channel. இப்போ நாம எங்க நிற்கிறோம்டா, நெடுந்தீவின்ற ஒரு காட்டுக்குள்ள நிற்கிறோம். மெயின் நாம இந்த நெடுந்தீவின்ற காடுன்னு நான் எதை சொல்றேன்டா, ஆரம்ப காலத்துல வந்து இந்த பகுதி மக்கள் குடியிருப்பு பிரதேசமா இருந்திருக்குது. ஆனா தற்காலத்துல வந்து ஆஹ் ஆரம்ப கால மக்கள் வந்து இங்கே இருந்த மக்கள் நிறைய தேவைகள் நிமித்தம் ஆஹ் புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து இலங்கையின் ஏனைய பாகங்களிலும் அதுபோல உலகத்தின் ஏனைய பாகங்களிலும் வந்து அவர்கள் இடம்பெயர்ந்து சென்றுட்டாங்க அல்லது புலம்பெயர்ந்து சென்று விட்டார்கள். ஆனா அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நெடுந்தீவின்ற இன்னொரு அற்புதம் என்று தான் சொல்ல முடியும். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்க எனக்கு பின்ன இருக்கிற இந்த பெருக்கு, என்னடா இது நான் பெருக்குன்னு சொல்றேன்டா, ஓ உண்மைதான், நெடுந்தீவுல இன்னும் ஒரு பெருக்க மரம் இருக்குது. நிறைய பேருக்கு தெரியும் நெடுந்தீவில, நிறைய சுற்றுலாவியலுக்கு தெரியும் நெடுந்தீவுல ஒரு பெருக்க மரம் இருக்குண்டு. ஆனா நெடுந்தீவுல இன்னும் ஒரு பெருக்க மரமும் இருக்குது. அது நிறைய பற்றைகள் சூழ்ந்து ஆஹ் மறைக்கப்பட்டு இருக்குது, இயற்கையாவே மறைக்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு நெடுந்தீவின்ற அற்புதங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரியாம இருக்கு. இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பாக்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள முழுமையா போவோம். நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த பெருக்க மரம் பாருங்க, ஒரு வேம்பு, அதுபோல சுற்றி வர பற்றைகள் நிறைந்த ஒரு பகுதிகளுக்கெல்லாம் இருக்குது. சரியா வந்து நீங்க தனியா யாரும் வந்தீங்கன்னா சரியா இடத்த கண்டுபிடிக்க மாட்டீங்க. தெரிந்தவர்களோட கூட்டி கொண்டு வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பெருக்கிற அடிப்பகுதி தெரியும். இந்த பற்றைகளுக்களால பெருக்கிற அடிப்பகுதி தெரியுது. வாங்க அப்படியே பெருக்க போய் முழுமையா பார்ப்போம்.
இதுதான் நெடுந்தீவிலேயே இருக்கிற ரெண்டாவது பெருக்கு. அந்த பெருக்களவு ஆஹ் விட்டம் இல்லாட்டியும் அதே போல் அந்த பெருக்களவு உசரம் இல்லாட்டியும் இதுதான் நெடுந்தீவில் யாருமே நிறைய பேருக்கு தெரிஞ்சும் இன்னும் வெளிக்கொணராத ஆஹ் பெருக்க மரம் இதுதான். வாங்க இந்த பெருக்க மரத்தை போய் ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம். இந்த பெருக்க மரத்தை சுற்றி என்னென்ன மாதிரியான ஆஹ் பட்டைகள் இருக்குது, அதுபோல் இந்த பெருக்க மரத்தோட சைஸ் எந்த அளவு இருக்குன்னு பார்ப்போம். ஃபுல்லாக இந்த பெருக்கை சுற்றி பட்டைகள்லாம் இருக்குது, முள்ளு பட்டைகள். அதுபோல் இந்த பெருக்கல்ற நிறைய கொப்புகள் இயற்கையாலேயே உடைக்கப்பட்டுட்டுது. இந்த ஆரம்ப காலங்களில் இது அண்டின பகுதிகளில் நிறைய பேர் இந்த பெருக்கை பயன்படுத்தி இருக்கிறாங்க. நெடுந்தீவில் இருக்கிற அனைவரும் பார்க்கிற பெருக்கு போல இதோட தோற்ற அமைப்புகள் இல்லாட்டியும் சாதாரணமாக அதோட முக்கால்வாசி பகுதிக்காச்சும் இதோட தோற்ற அமைப்பு இருக்குது. உசரம் இல்லை, ஆனால் நீளமும் இல்லை. பருமன் வந்து கிட்டத்தட்ட அதோட முக்கால்வாசி பகுதிக்கு வந்துட்டுது. இந்த பெருக்க மர இலையை பாருங்க. பெருக்க மரத்தை இந்த பெருக்க மரத்தை சுற்றி வர ஃபுல்லாக முள்ளு பட்டைகள் பறந்து பெருக்க மரத்துல மேல் பகுதிகளை வளர விடாம தடுத்து கொண்டிருக்கு. உண்மையிலேயே உரிய அதிகாரிகள் நெடுந்தீவில் இருக்கிற இன்னும் ஒரு பெருக்க மரத்தையும் ஆஹ் இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த பெருக்க மரம் ஏற்கனவே நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சினும் நிறைய பேர் இந்த பெருக்க மரத்தோட ஆஹ் பெருக்க மரம் இருக்கின்ற விஷயத்த என்னென்ன காரணங்களுக்காக வேண்டி மறைச்சு வச்சுக்கிறாங்களோ தெரியல. ஆனா உண்மையிலே இந்த பெருக்க மரம் பார்க்க பிரமிக்க வைக்குதுன்னு தான் சொல்லிடும். அந்த அளவு பெரிய பெருக்க மரம் அதோட ஒப்படைக்கல இல்லை. நிறையவே பச்சைகள் வளர்ந்துருக்கு. காடுகளுக்குள்ளதான் இந்த பெருக்க மரம் ஒளிஞ்சிருக்குது.
நெடுந்தீவில் இருக்கிற பெருக்க மரம் தான் யாழ் மாவட்டத்திலே இருக்கிற மிகப்பெரிய சுற்றளவை கொண்ட பெருக்க மரம். ஆஹ் நெடுந்தீவின் கிழக்கு பகுதியில தான் காணப்படுது. இவ்வாறு காணப்படுற அந்த கிழக்கு பகுதியில அதிகளவான சுற்றுலாவிகள் வந்து பார்த்து கொண்டிருக்கிற பெருக்க மரம் போலதான் ஆஹ் இந்த நெடுந்தீவின் கிழக்கு பகுதி, இதுக்கும் கிழக்கு பகுதியில தான் ஆஹ் இந்த பெருக்க மரம் இருக்குது. ஆனா அதிக யாருக்குமே தெரியாம ஆஹ் மறைமுகமா பற்றைகளுக்குள்ள வளர்த்து வளர்ந்து கொண்டு தான் இந்த பெருக்க மரம் இருக்குது. உண்மையிலே இந்த பெருக்க மரம் அந்த பெருக்க மரத்தின் பரப்பளவுக்கு ஒரு கொஞ்சம் தான் வித்தியாசமா இருக்குது. ஆனா இதுல அஹ், துளை இல்லை, ஆஹ் அதுபோல உசரமும் இல்லை. ஆனா உண்மையாவே அஹ் பெருக்க மரத்தோட ஒரு இனம் ஆஹ் அந்த இந்த பெருக்க போல தான் இந்த பெருக்கும் காணப்படுது.
மேல் உசரத்தை ஃபுல்லாகவே பட்டைகள் வளர்ந்து இந்த பெருக்க மரத்தை மறைச்சிட்டுது. வேம்பு நொண்டு நிற்குது பக்கத்தில். இதுபோல் பக் சுற்றி வர பட்டைகளுக்குள்ள தான் இந்த பெருக்க மரம் இருக்குது. பெரிய வேம்பு, ஆலமரம், சிறிய வேம்புகளுக்கு பக்கத்தில். இது உண்மையாகவே மக்கள்ற ஆரம்ப காலங்கள்ற காலங்களில் மக்கள்ற குடியிருப்பு காணி. இந்த குடியிருப்பு காணிகளில் உருவாகி இந்த பெருக்க மரத்தை மக்கள் வந்து தாங்க இடம்பெயர்ந்து போனதால இந்த காணிகளை அவங்க பயன்படுத்தாம விட்டுட்டாங்க. அதால நிறைய பேருக்கு இந்த பெருக்க மரம் இது தெரியாம போயிட்டு.
இவ்வாறு நீங்க பார்த்து கொண்டு இருக்கிற இந்த பெருக்கு வந்து தற்காலத்துல வந்து ஆஹ் இந்த புவியில இடம்பெறுற காலநிலை மாற்றத்தால வந்து அழிந்து கொண்டுதான் உண்மையாவே போகுது.
இந்த அதாவது இந்த பெருக்க மரக்கங் மரங்கள் வந்து உண்மையாவே இலங்கையில மன்னார், நெடுந்தீவு, புங்குடுதீவு அதை போன்ற பகுதிகளில் தான் இந்த பெருக்க மரங்கள் மரங்கள் காணப்படுது. ஆனா அப்படி இருந்தும் இயற்கை தந்த நீர்க்கலசம் என்றுதான் இந்த பெருக்க மரத்தை சொல்லுவாங்க. அதாவது ஆரம்ப கால முன்னோர்கள் வந்து நெடுந்தீவுல வாழ்ந்த முன்னோர்கள் இந்த பெருக்க மரத்துல வந்து ஒரு வகையான ஆஹ் இப்ப நான் பயன்படுத்துற இந்த சிரிஞ்ச் அல்லது ஸ்டோ மாதிரியான ஒரு மூங்கிலை வந்து அவர்கள் அதை கோதி ஆஹ் பெருக்க மரத்தின் சரியான ஒரு பகுதிக்குள் அதை அவர்கள் செருகும் பொழுது அதிலிருந்து நீர் வரும். அதாவது நிறைய மழை நீரையும் நிலத்தடி நீரையும் இந்த பெருக்க மரங்கள் சேமித்து வச்சு ஆரம்ப காலத்துல வந்து மக்கள பாவனைக்காக வேண்டி இருந்தது. இந்த ஆஹ் சுற்றுலாத்துறையில பெருக்க மரமும் ஒரு செல்வாக்கு செலுத்துதுன்னு சொல்ல முடியும். அதிகளவான சுற்றுலாவிகள் வந்து இந்த பெருக்க பார்த்துட்டு போறாங்க. அதுபோல இந்த மக்கள குடியிருப்பு காணிக்குள்ள இருக்கிற இந்த பெருக்க மரத்தையும் பார்க்கணுமன்றதான் இந்த வீடியோட முழு நோக்கம். ஆஹ் இன்னொரு பெருக்கும் நெடுந்தீவுல இருக்குது. ஆஹ் இதையும் சுற்றுலாவியல் அதிக அளவில் வந்து பார்த்து ஆஹ் ஆஹ் அவர்கள் மகிழ வேண்டும். அதுபோல.
இந்த மரங்கள் வந்து ஆரம்ப காலங்களில் வந்து ஆப்பிரிக்கா, மடகஸ்கா, ஐரோப்பியா மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளில் தான் இந்த பெருக்க மரங்கள் தாயமாக கொண்டது. எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னுக்கு அரேபிய வர்த்தகர்கள் மூலம்தான் பெருக்க மரம் இலங்கைக்கு வந்தது. பேச்சு மொழி கதையாக குதிரைகளுக்கு தீர்ப்பதற்காக இந்த பெருக்கம் இலைகள், பெருக்க மரங்கள் நெடுந்தீவுக்கு கொண்டு வரப்பட்ட என்றும் ஒரு ஒரு பிரதான கதைகள் இங்கே இடம் பெற்று கொண்டிருக்குது. பெருக்க மர மரத்திலேயே நிறைய இனங்கள் இருந்தாலும் இங்க வந்து ஆறு இனங்கள் தான் இருக்குது. ஆனா மடகஸ்கார்ல ரெண்டு இனங்களும், ஆப்பிரிக்கா அரேபியாவில் ஒரு இனமும், ஆஸ்திரேலியாவில் இன்னொரு இனமும் காணப்படுது இந்த பெருக்க மரத்துல. ஆஹ் இந்த பெருக்க மரம் சம்பந்தமான என்னால் முடிஞ்ச அளவுக்கான இந்த வீடியோ பதிவு செய்கிறேன். பாருங்க, இந்த பெருக்க மரங்கள்ல பல்வேறு வகையான உருவத் தோற்றங்கள் காணப்படுது. அதுபோல ஏற்கனவே இந்த பெருக்கமர பகுதிகளை பகுதியை சுற்றி இருந்தவர்கள் அல்லது இந்த குடியிருப்பு காணிகளுக்குள் இப்ப இப்போது மக்கள் இல்லாத காணிகளுக்கு ஏற்கனவே வந்து போனவர்கள் வந்து தங்களது பெயர்களை எல்லாம் பதித்து விட்டு சென்றிருக்கிறார்கள் ஆரம்ப காலங்கள்ல. இப்ப அவர்களில் சில பேர் உயிருடன் இருக்கலாம் அல்லது இல்லாமல் இருக்கலாம். இந்த பெருக்க மரத்துக்கு எந்த ஒரு பகுதியாலையும் உள்ள போக முடியாது. இந்த பெருக்கு கீழே வந்து ஆரம்ப காலத்துல இந்த பகுதியை பயன்படுத்தினவங்க வந்து இது கீழே பிள்ளையாற்ற உருவம் கொண்ட கற்களை வைத்திருக்கிறாங்க. இது ஒரு பிள்ளையார் போல அவர்கள் இதை இந்த பகுதியிலே தங்களை வழிபாடு செய்ய. அதுபோல இங்கே பாருங்க, குதிரையின் முகத்தோற்றத்தை இந்த பெருக்க மரம் கொண்டிருக்குது. இது வந்து குதிரையிட முன் வாய்ப்பகுதி போலவும், அந்த பகுதி குதிரையின் கண், குதிரையின் முகப்பகுதி இந்த ரெண்டு காது போன்று முன்னுக்கு சுட்டி இருக்கிற மாதிரி இருக்குது. குதிரையின் முகத்தோற்றத்தை வந்து இந்த பெருக்க மரத்தோட ஒரு பகுதி கொண்டிருக்குது.
இது வந்து நாங்கள் சின்ன வரைக்கும் சின்ன இருந்து அப்படியே வளர்ந்து அப்படியே உருவாகினது தான் இது. அது வந்து உருவாகினது.
நீங்க கிட்டத்தட்ட உங்களோட சிறு வயது காலத்துல எல்லாம் இந்த மரத்தை நீங்க பார்த்துருக்கிறீங்களா?
ஓ, நான் ஒரு பதினெட்டு வயதுலேருந்து பார்த்தேன்.
இந்த பெருக்க மரத்தை பார்த்துக்கிறீங்க.
ஓ ஓ ஓ.
இதை அண்டின பகுதிகளில் நீங்க என்னென்ன மாதிரியான நடைமுறைகளை செய்தீங்க?
முதல் நாங்கள் வந்து மாடு அடைச்சோம். நாங்கள் எங்கள் பக்கத்து காணிக்கல அடைச்சிக்கல அதில் வந்து மாடு கலைச்சின்னு போய்க்கல இருக்கிற இது இருக்குது. இந்த பெருக்க மரம் பெருக்க மரம் இருக்குது.
ஆ ஆ இந்த பெருக்க மரம் நீங்க உங்களோட ஆரம்ப கால சிறு வயது பதினெட்டு வயசுக்கு மேற்பட்ட காலத்திலேயே நீங்க பார்த்துருக்கிறீங்க முந்தியே.
ஆ ஓ பாருங்க, நாங்கள் குதிரையில் வரைய குதிரையெல்லாம் கொண்டு வந்து அதில் வரைக்கிற மாடு அடைக்க வரைக்கிற எல்லாம் இந்த ஜின்னல்லையே இருக்குது.
ஆ நீங்க பார்த்த மாதிரியே இந்த பெருக்க மரம் இருக்கா, இல்லாட்டி இப்ப நிறையவே மாற்றம் இருக்கா?
ஓ இப்போ மாற்றம் இருக்குது. நாங்கள் இருந்து ஒரு சின்னந்தான் இருந்தால் இப்போ வந்து பெருசாக இருக்குது. பெருசாக வளர்ந்துட்டு ஒரு சின்னந்தான் இருந்தது இப்போ.
இப்ப யாராவது வந்து இந்த பெருக்க மரம் எங்க இருக்குன்ற அடையாளம் காட்ட இயலுமான்னு கேட்டாங்கன்னா நீங்க கட்டாயம் அவங்களை கொண்டு வந்து இந்த வழியை காட்டுவீங்களா?
ஓ நான் காட்டுவேன்.
ஆனா இந்த பெருக்குக்கு வர இடத்துக்கான பாதைகள் ஒன்றும் சரியில்லை.
பாதைகள் சரியில்லை. பாதை வரணும். முதல்ல இந்த ஒத்தடி பாதை தான் இருந்தால் எல்லாம் ஒழுங்காக இருக்குது. அதெல்லாம் ஒழுங்காக எல்லாம் பத்தைகள் மூடிட்டு, பில்லாந்தி பத்தை காரப்பத்தை எல்லாம் மூடிட்டு.
ம்
எங்களுக்கும் இப்ப தெரியாத காலத்துல இருக்கு அந்த பெருக்கு. அது இப்ப வந்து ஐம்பது வருஷத்துக்கு மேற்பட்ட
ஆ இந்த பெருக்கு
பெருக்கு. என்னன்னா நான் இப்ப வந்து ஐம்பது வருஷம் ஆகுது இங்க வந்து.
ஆ இங்க வந்து இந்த ஆ இந்த இடத்துக்கு வந்து
நான் நெடுந்தீவு தான் இந்த ஊருக்கு வந்து. அப்ப ஐம்பது வருஷத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு வந்தனான்டா இந்த நாற்பத்தெட்டு வருஷம் ஐம்பது வருஷம் வருது.
சரிதானே, ஐம்பது வருஷம் வருது
ஆனா அதுக்கு முதலே அது இருக்குது
இந்த பெருக்கு இருக்குது.
இருக்கு ஒரு அளவான மரமா இருக்கு.
மு அள இப்ப பெருசாயிட்டா.
இப்ப பெருசாகி பெரிய ஒரு நாலஞ்சு பேர் கட்டி கொடுத்துற அளவு மரமா வந்துட்டுது.
ஆ, ஆனா அந்த நாங்க பாக்குற பெருக்கு போல போற இல்ல, போற இல்ல.
போற இல்லை, இன்னும் போற மேலும் வெறும் அது கணக்கான அளவுல தான் இருக்கு.
மேலுசரம் எப்படி இருக்கு?
ஆக உயரம் மட்டும் இல்லை, ஆக பதிவண்டும் இல்லை, இல்லை ஒரு அளவான.
ஆக உசரம் இல்லை.
இப்ப இந்த எங்கட தென்னை மரத்தை பாருங்களேன், அதுல இருக்க சின்ன தென்னை மரத்தை அந்த அளவுக்கு இருக்கு.
ஆ ஆ, சின்ன தென்னம்பிள்ளை அந்த அளவுக்கு வந்துட்டு. ஆனா பத்த மூடி இருக்கும் என்ன?
பத்தா மூடி இருக்குது. அது வந்து ரோட்டு ரோட்டுன்ற எல்லையில தான் இருக்கு.
ஆஹா ரோ ஆ ஒரு அந்த ஏற்கனவே
காணி ஒட்டோட ஒரு வேலி ஒரு வேலியில தான் இருக்கு.
இருக்குது, நடுவுக்கு இருக்கு.
காணின்ற நடுவுக்கே இருக்கு இல்ல. காணின்ற இப்ப ரோட்டு வந்து ஒழுங்க தானே, கை ஒழுங்கையில் தானே.
ஓ கையொழுங்கைகள்
அதுகளுக்கு வந்து அந்த ரோதைக்கு சைட்டோட மரவாசி ரோட்டோடும் மரவாசி காணியோடும் இருக்கு.
காணியோட இருக்கு.
மரம்
அப்ப இந்த எந்த பகுதியால போனா இந்த பெருக்கை ஈஸியா பார்க்கலாம்? இப்ப இந்த தீர்த்தக்கரை இந்த இந்த ரோட்டால வந்து போனா பக்கத்துல இருக்குது பாக்குறதுக்கா?
தீர்த்தக்கரை ரோட்டால வந்து போறது அது கஷ்டம்.
ஆ
தம்பி புள்ள வீட்டடியால வந்து வர்றதான் ஈஸி.
ஈஸி. ஆனா அதுதான் அதோட பாதை.
அதைத்தான் அதைத்தான் திருத்தணும். அது வார கண்டா அதைத்தான் திருத்தணும்.
ஆ வா அதுதான் கிட்டடி.
அதுதான் கிட்டடி.
ஆ சரி சரி சரி.
இல்லாட்டி இதால போனா இப்ப நாமத்தர விட்டடி எப்படிங்களே, நாமத்தர விட்டடியால போய் அப்படி போகணும்னா நியாயமான தூரம் வரும்.
ஆ அதால போய் போகணும். நியாயமா தூரம்.
தம்பி புள்ள விட்டடியன்னா தம்பி புள்ள விட்ட போக தேவையில்லையே, அது முழுக்க ரோட்டு தானே, ஃபுல்லா ஃபுல்லா ரோட்டு தானே.
ஆ அதுவும் டி ஆ ஃபுல்லா ரோட்டு தானே.
அது கொஞ்சம் இடம் தான். அப்ப கொஞ்ச இடத்துக்கு போறதுக்கு பிரச்சனை இல்லை தானே.
உங்களுக்கு தெரிஞ்சம்மா இந்த பெருக்கு என்னதுக்காக நெடுந்தியில கொண்டு வரப்பட்டது?
அது எங்களுக்கு வரலாறுல தெரியாது.
தெரியாது.
இந்தியால இருந்து கொண்டு வந்தன்ற கேள்வியே தவிர எங்களுக்கு ஏன் கொண்டு வந்தாங்கன்னு தெரியாது.
கொண்டு வந்தான்னு தெரியாது என்ன சின்ன வயசு.
நாங்கள் அப்போ சின்ன வயசு தானே. இந்த பிறகு வந்து எங்களுக்கு தெரியாத காலத்து பிறகு இது இந்த நீங்க இப்ப தற்போது பாக்குற பெருக்கு எங்களுக்கு தெரியாத காலத்து பெருக்கு.
ஆ நாங்க இப்போ டூரிஸ்ட் பார்க்குற பேருக்கு
அப்ப எனக்கு இப்ப எழுபத்தி ரெண்டு வயது, அதுக்கு நூறுக்கு மேல.
நூறுக்கு மேல.
அப்ப என்னண்டா இந்த வரலாறு நாங்க சொல்லிடுறோம்.
அதானே
அது ஏன் கொண்டு வந்தா திணாக்குன்னு சொல்லியும் மரம் இருக்கு. பெருக்கு வேற, திணாக்கு வேற.
தினாக்கு வேற.
திணாக்கும் பெருக்கு மாதிரி தான் சின்ன காய்.
ஆஹாஹா. நீங்க பெருக்கங்காய் பார்த்துருக்குறீங்களா?
அதுவும் இருக்கு. ஓ, அது வந்து இலவங்காய் இருக்கு.
ஆ, இலவங்காய்.
இலவங்காயை காண தெரியும் தானே?
ஓ தெரியும்.
அதே மாதிரி வெளிப்பக்கம் பஞ்சு மாதிரி இருக்குங்க.
இந்த பெருக்கங்காய் முந்தி பார்த்துறீங்களா இப்போ கிட்டடியில பார்த்துக்கிறீங்க?
இப்ப கிட்டடியில பார்த்தேன். இப்ப கிட்டடியில காய்ச்சி, ஆனா உள்ளு கூட வச்சு சாப்பிட்டா புளிப்பு கொட்டை மா மாதிரி இருக்கும். வெளியில பொஞ்சு மாதிரி இருக்குது அந்த மெத்தம், பஞ்சு மெத்த மாதிரி.
மெத்த பஞ்சு மெத்த மாதிரி.
உள்ளுக்குள்ள உடைச்சோன்னா வைரமான சாடையான வைரமான ஓடுதான், ஓட்டுக்குள்ள உள்ள இருக்கு மா மாதிரி பழம் இருக்குது.
ஓ பழம் இருக்குது.
ஆனா அது சாப்பிட்றது நஞ்செல்லாம் நல்லது.
நல்லது. அதான் அந்த அதான் பெருசா காய்க்கிற குறைவு.
பெருசா காய்க்கிறது குறை.
நீங்களே அரிதா தான் காண்ற நீங்க அந்த காயை
ஆ, நாங்களே நாலு அஞ்சு காயை தான் காணுவோம்.
காண்றது.
காண்றது பிடுங்கி சாப்பிடுவோம். பழத்தை இருந்தா பிடுங்கி சாப்பிடுவோம், நல்லாவும் இருக்கும்.
போடுங்க சார்.
புளிப்பா தான், புளிப்பு தான், வேற ஒன்றும் இல்லை. பக்கத்தால போறோம், அடியில போறோம் இல்லை.
அடியில போற இல்லையா?
நான் போய் பெருக்கு பக்கத்தால போய் கண்டிருக்கிறேன். இப்ப என் டைம் போவேன். இங்க எடுக்கிறது எங்கட வளங்களை சுத்தி பாக்குறதுக்காக அதால போவோம்.
ஆ சுத்தி வர பார்க்க
ஆனா அடிய பாக்குறது விருப்பம் இல்லை.
பெருக்க பார்க்கறீல பார்க்க வேண்டிய இது இல்லை தானே, தேவை.
என்னண்டா தேவையில்லை எனக்கு.
அப்ப ஆராய்ச்சி வந்து உங்களை உங்கள்கிட்ட வந்து இப்ப இந்த பெருக்க காட்டுவீங்களா அம்மாண்டா நீங்க கட்டாயம் காட்டுவீங்க.
நான் ஓ நான் இந்த எங்கட வளங்களால கூட்டியன்னு காட்டுவேன். பிறகு நீங்க பாதையை தேடி பிடிக்கலாம்.
நீங்க பாதையை தேடி பிடிக்கலாம்.
நீங்க இப்ப நான் இருக்கிற நேரம் நீங்க வந்து பெருக்க காட்டுறீங்கன்னு கேட்டா நான் இப்பயும் வர இல்லை, அதானே கேட்கிறேன். இப்பயும் வரம் பார்த்துட்டு வருவோம். கன தூரம் இல்லை, கொஞ்சம் தூரம் தான்.
காண தூரம் இல்லை, பக்கத்துல இருக்கு.
இப்போ என்ன ஒரு கால் கிலோமீட்டர் தான்
ஓ என்ன பக்கத்துல ஒரு காணிதல்னா உங்களுக்கு பக்கத்துல போயிருக்கேன்.
ஒரு காணி தள்ளுனா சரி பக்கத்துல இருக்கு. ஆனா நாங்கள் அதை விரும்புறோம் இல்லை. ஏன் சொல்லுங்க, நடுவை பார்க்குற மாதிரி இருந்தா இப்ப காத்திருக்கோன்றதை பார்க்கவும் இல்லை.
அதானே டெய்லி பார்க்குற மாதிரி தானே, பார்க்கவே இல்லை என்ன.
காத்திருக்கலாம் இருக்கிற மாதிரி அது சின்ன இலவங்காய் மாதிரி அந்த நீள மண்டில்ல ஒரு அளவான கட்டியான காய் தான்.
ஆ ரைட்டு,
இதுல வல்பு மாதிரி தொங்கும்.
பல்பு மேலே தொங்க. சரி. ஆ ரைட் ரைட்டு,
இலவங்காய் மாதிரி, இலவங்காய் நீளம் இல்லை, இது கட்ட அந்த இதுல வல்புல தொங்குன மாதிரி நூல்ல அந்த இதுல காம்புல தொங்கும்.
நீளம் இல்லை. ரைட் ரைட் ஓகே. இது கட்டு தொங்கி கொண்டிருக்கேன். சரி
இப்போ அதான் நீங்க இப்போ பாக்குறன்னாலும் பார்க்கலாம். இல்லை எந்த வந்து ஆராய்ச்சி பண்ணுங்க, அதையும் கூட்டி வந்தாங்க. வைக்கோ வைக்கோ வச்சு அடிச்சாலும் நல்லது.
சரி அம்மா, நன்றி. ஆ பாதையும் கொஞ்சம் க்ளீன் பண்ணா போயிடும் என்ன,
அல்ல உங்களுக்கு வார ஆக்களுக்கு ஈஸியா.
வாகனக்காரருக்கும் ஈஸியா இருக்கும்.
அது வேணும்னா இந்த மரம் பட்டு கண்டு போகிற காலம் வயது போகுது அந்த மரத்துக்கு.
சரி சரியோ, அந்த மரத்துக்கு வயது
இந்த மரம் இளம் மரத்தை இனிமேல் அதை போஸ்ட் பண்ணிட்டு வந்தாங்கன்னா எதிர்காலத்துல அது ஒரு பெரிய மரம், பெரிய மரமா வரும்.
எதிர்காலத்துக்கு இதுவும் ஒரு பெரிய மரமா வேற வாய்ப்பு இருக்கு.
இப்ப பெரிய மரமா தான் இருக்குது. ரெண்டு மூணு பேர் கட்டி பிடிக்கல அவ்வளவு முட்டை இவ்வளவு இரும்பாக பெரிய.
ஆமா
ஆனா கூரை இன்னும் வந்ததா இல்லை.
வந்ததா இல்லை. ஆனா மேல் பகுதிகளில் வந்து எப்படியும் மரங்கள் இந்த கொடி மரங்கள் படர்ந்து பட்டு போயிருக்கும்.
படம் பட பட பண்ணும்.
என்ன பட பண்ணும். Right right okay.
இப்ப எங்களை தழைக்க விடாம முள்ளு செடி வளர்ந்து அது இன்றைய குழிய பட பட பண்ணி போடும்.
ஆ ஆ பட பண்ணும்.
அப்ப அதை வெட்டி எடுத்தா மரம் தழையும்.
தலை
இப்ப நீங்க தாமலாப்பு பேருக்கு என்ன சொல்ல சொல்லுங்க, அப்ப இப்ப அப்படி வெட்டி இருக்கிறபடியா தான் இந்த அளவுல இருக்கு.
இந்த அளவுக்கு.
போட்டு என்னட்டு உள்ள போற சின்ன பிள்ளைகள் தானே அவங்க கூட்டிண்டு போறத பாம்பு கிடக்கும் உள்ள போகக்கூடாது.
ஆ சின்ன பிள்ளைல
இப்ப எல்லாம் கிளீனா இருக்கு.
கிளீனா இருக்கு.
முதல்ல இதாக இருக்கும். அவங்களும் சில வேலை போய் நின்று உள்ள இருந்து வெளியே நின்று கூவுன்றது. அப்ப பயம் அதுக்குள்ள பாம்பு இருக்கும்.
பயம் அது.
பண்ணு நான்
இப்பமா இந்த பெருக்க செய்து சுற்றுலாத்துறை டூரிஸ்ட வர பண்ணினா உண்மையாவே நல்ல விஷயம். என்ன
காணிக்கு வலிப்பு இருக்கும் தானே, உங்களுக்கு பாதைக்கு வலிப்பு இருக்கும், டூரிஸ்டுக்கும் ஒரு இது இருக்கும், பார்க்குறதுக்கு ஒரு பெருமை தானே.
வழிப்பு இருக்குன்னு இது இருக்கு.
இது பக்கத்துல அப்படி ஒரு மரம் இருக்குன்ற ஒரு பெருமைக்கு ஒரு
அதானே என்ன நெடுந்தீவிலே இப்ப இந்த பெருக்கு இருக்குன்னு இந்த பகுதி மக்களுக்கு தெரியுமா, இல்லாட்டி நிறைய பேருக்கு தெரியுமா? இன்னொரு
இல்ல இல்ல இங்க இருக்கிறாக்களுக்கு தான் தெரியும், அங்காளியாக்களுக்கு ஒருத்தருக்கும் பெருசா தெரிய வராது.
தெரியாது.
அப்படி இப்ப எங்களோட பொடிகளோட யாரும் சேர்ந்து இப்ப நீர் நீர் சேர்ந்து இருந்து உங்களுக்கு இப்ப தெரிகிற மாதிரி யாருக்கும் தெரிஞ்சாதான் மற்றபடி ஒருத்தருக்கும் தெரியும், வேற யாக்களுக்கு தெரியும்.
சரி ஆ தெரியுறமா
இந்த அரசாங்கங்களுக்கே தெரியாது, எஜியோக்கோ பிரதேசக்கோ தெரியாது.
ஒருவருக்குமே தெரியாது. என்ன இங்க இன்னொரு பெருக்கு இருக்குண்டு.
பெருக்கு இருக்காங்க. அது வந்து ஒரு காணியை கேட்கபடியா தான் அதுக்கு பிரச்சனை இப்படி போனது.
ஆ சரி சரி ஓகே
அது ஃபேமஸா இருந்திருந்தா அது மாதிரி இருந்திருந்தா போய் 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 பார்க்க பார்க்க இதாயிருங்க.
பார்க்கலாம். இப்ப அதுக்கும் அம்மா ஒரு காணிக்கலான இருந்திருக்கும், அந்த பேருக்கும் காணிதான் இருந்திருக்கும்.
காணிதான், அதுவும் காணிதான். ஆ
அதை இப்ப அரசாங்கம் எடுத்த மாதிரி இதையும் எடுக்கலாம், செய்தா நல்ல.
அடுக்கலாம்.
இப்ப இதை இது சின்ன மரம்ன்றபடியா இன்னும் நிறைய காலத்துக்கு இருக்கும்னு சொல்ல வரீங்க. என்ன
ஆ ஆ நிறைய காலத்துக்கு இருக்கு. அது பட்டாலும் இது இருக்கும்.
அது பட்டாலும் இது இருக்கும். சரி சரி.
ஏன்னா ஒரு அளவான வயது மரம் தானே.
ஆ ரைட்.
நாங்க வந்து அது இப்போ அறுபது எழுபது வயது வரையும் இருக்கும்.
இது வந்து அதானே மரமா இருந்தது.
இரண்டா நான் வரையக்க மரமா இருந்தா இப்படி நான் வரைக்க இதுல நிக்கிற மரம்லாம் மொத்தம்.
நீங்க பாக்கல ஆ ஒரு ஒரு தென்னம்பிள்ளையோட அளவு தான் மொத்தமா இருந்தது
ஆ ஆ நான் வரைக்க இப்படி இந்த கிழுவ மாதிரி ஒரு மொத்தத்துல இருந்தது.
இருந்தது.
இன்றைக்கு அது இருக்கிற நிலைமை பாருங்களேன், ஐம்பது வருஷத்துக்கு இவ்வளவு அவசரம் வளர்ந்து பெருக்குன்றது சும்மா இதன்ற மாதிரி தான், ஊதுற மாதிரி இருந்தது.
அதானே எவ்வளவு வளர்ந்துருக்கேன்னு ஊதுற மரம் தானே.
புத்தியாவும் போகும். சரி.
சரியா. ஆஹ் வணக்கம் அண்ணா. நீங்க நெடுந்தீவுல சுற்றுலாத்துறையில வந்து இந்த வாகனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறீங்க. அது போல நெடுந்தீவுல இன்னொரு பெருக்கொண்டு இருக்குன்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது.
உங்களுக்கு தெரியாது.
இதை பற்றி
இதுவரைக்கும் வந்த சுற்றுலாவியெல்லாம் யாராச்சும் கேட்டுக்கிறாங்களா இன்னொரு பெருக்கு இருக்குன்ற சம்பந்தமா?
இல்லை இல்லை, இதை பற்றி ஒன்றும் கேட்கல.
கேட்கல.
ஒரு மரம் தான்.
இப்ப அதிகளவான இந்த வாகன ஓட்டிகளா இருந்தாலும் சரி, அல்லது ஏனைய உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு நெடுந்தீவுல இன்னும் ஒரு பெருக்கு இருக்க இருக்கின்ற விஷயமாச்சு தெரியுமா?
அதை பற்றி தெரியாது, தெரியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
தெரியாதான் பெருமாள் நாயக்கர். வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
நெடுந்தீவுல இன்னொரு பெருக்க மரம் இருக்கின்ற விஷயம் சொல்றாங்க. அப்படி பெருக்க மரம் ஒன்று இருக்கா நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ இருக்குது. நமது கிராமத்தில் ஆலமான கிராமத்துக்கு அருகில் தான் இந்த பெருக்கு மரம் சின்ன பெருக்கு மரமாக தோன்றி இருக்குது. பல காலமாக பழமை வாய்ந்தது. ஆனால் அது பெரிய ஆட்களுக்கு தெரியாத அளவில் இருப்பதால் தெரியாமே இருக்கிறது.
நெடுந்தீவுல இருக்கிற நிறைய பேருக்கு இந்த பெருக்க மரம் இருக்குன்னு.
பெருக்கு மரம் இருப்பதாக தெரியாமல் இருக்கின்றது. ஆனால் பெருக்கு மரம் அளவான கிராம பகுதியில் இருக்கிறது.
ஆஹ் அண்ணா வணக்கம்.
நீங்க நெடுந்தீவுல டூரிஸ்ட் செய்து கொண்டிருக்கிறீங்க. அதாவது நீங்க தங்குமிடம் கொடுக்குறீங்க, அதுபோல வாகனம் வச்சுக்கிறீங்க, அதுபோல ஓட்டோ வச்சுக்கிறீங்க, அதுபோல உணவகம் வச்சுக்கிறீங்க. இவ்வாறான பல வகையான டூரிசம் மெத்தட் நீங்க செய்து கொண்டிருக்கிற இடத்துல நெடுந்தீவுல வந்து நிறைய சுற்றுலா த தலங்கள் இருக்குது. அதுபோல டூரிஸ்ட் வந்து பெருக்க மரம், அதுபோல ஏனைய பகுதிகளையும் நெடுந்தீவுல சுத்தி பார்க்குறாங்க. ஆஹ் தற்போத காலப்பகுதியில நெடுந்தீவுல இன்னொரு பெருக்க மரம் ஒன்று இருக்கின்ற விஷயத்த ஊர் மக்கள் சொல்றாங்க. உண்மைதானா? உங்களுக்கு தெரியுமா அப்படி ஒரு பெருக்க மரம் இருக்குன்னு?
இல்லை, அப்படி ஒரு பெருக்கு மரம் எனக்கு தெரியாது. நான் ஒரு ஒரு பெருக்கு மரத்தை தான் காட்டிட்டு இருக்கேன்.
ஆஹா, இல்ல அந்த பெருக்க மரத்துக்கு போக இல்லாத பற்றைகள் நிரம்பி இருக்குது. அதை இனி இந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அதை கவனத்துல கொண்டு செய்வாங்க.
தெரியாது.
ஆஹ் உங்களுக்கு தெரிந்த அளவுக்கு இன்னொரு பெருக்க மரம் இருக்கின்ற விஷயம் தெரியாது. ஆஹ் இப்ப இருக்கிற இந்த இப்ப கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிற இந்த புதிய பெருக்க மரத்தை வந்து அதிகளவான டூரிஸ்ட் வந்து கேட்டா அதுக்குரிய நடைமுறையை நீங்க என்ன மாதிரி என்ன மாதிரியான தெளிவுகள் இருந்தா அதை நாங்க கொண்டு போய் காட்டுவோம்ன்ற விஷயத்தை சொல்றீங்க.
நாங்கள் டூரிஸ்ட்டுக்கு எப்பயுமே சொல்கிறதுன்னா இப்படி இலங்கையில் ரெண்டு பெருக்கு மரம் தான் இருக்குது, இல்லை அது ஒன்று மன்னாரில் இருக்குது, ஒன்று இங்கே இருக்குன்னு தான் சொல்கிறது. அது ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழமையானது, இது நானூற்றம்பது வருஷம் பழமை மரம்னு இப்படி தான் நாங்கள் டூரிஸ்ட்டை விளக்கப்படுத்துவோம். அப்படி நெடுஞ்சில இன்னொரு பெருக்கு மரம் இருக்குமா இருந்தால் அதை நீங்கள் துப்புராக்கி ரோடுகள் அதை இதில் போட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் அதுக்கான தெளிவாக நாங்கள் கொடுப்போம்.
நெடுந்தீவின் இன்னொரு அற்புதம் என்று சொல்லப்படுற பெருக்க மரத்தை இந்த வீடியோல இதுவரைக்கும் நீங்க பார்த்துருப்பீங்க. ஒரு அளவான வீடியோவா இருந்தாலும் நெடுந்தீவின் அதிசயம்னு நான் சொல்ல முடியும். உண்மையாவே நிறைய பேருக்கு தெரியாது நெடுந்தீவுல இன்னும் ஒரு பெருக்க மரம் இருக்குண்டா. ஆனால் ஒரு குறிப்பிட்டளவான மக்களுக்கு தெரியும். இந்த பகுதியை அண்டிய மக்கள் நிறைய பேருக்கு தெரியும் நெடுந்தி இன்னொரு பெருக்க மரம் இங்கே இருக்குண்டு. இந்த பெருக்க மரத்தை நீங்க பார்த்துருப்பீங்க. பிள்ளையாட்ட சில போல கல்லுகள் எல்லாம் அவர்கள் வைத்து ஆரம்ப காலத்துல இதால வந்து போன ஆக்கள் அல்லது பனங்கா கொட்டை ஏனைய தேவைகளுக்காக இந்த ப காட்டுப்பகுதியை பயன்படுத்தியவர்கள் வந்து செய்திருக்கிறாங்க. அதுபோல மரங்கள்ல பேர்கள் எல்லாம் எழுதிக்கிறாங்க. அஹ் உரிய உரிய திணைக்களங்கள் இந்த பகுதியை பொறுப்படுத்து அஹ் இந்த பகுதியில வாழ்ந்த மக்கள் மக்கள்கிட்ட இதை பற்றியான எனக்கு தெரிந்த அளவுக்கு விட நான் இந்த வீடியோல காட்டினதுக்கு விட ஏனைய விடயங்கள் நிறைய தெரிந்திருக்கிற பேர் இருப்பாங்க. அவங்களுடைய சம்பந்தமா கதைச்சு இந்த பகுதியை ஒரு சுற்றுலா தலமாக்கணுமன்றதான் இந்த வீடியோட முழுமையான நோக்கம். இதுவரைக்கும் இந்த வீடியோ நீங்க முழுமையா பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். ஆஹ் இது போல நெடுந்தீவில இருக்கிற இன்னும் இன்னும் பல விடயங்களை இந்த வீடியோல முழுமையா காட்டலாம்னு நான் யோசிக்கிறேன். ஆஹ் தொடர்ச்சியா இந்த வீடியோட இணைந்திருங்க. நன்றி.